எல்லாருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் டாக்டர் ஜான் மோசஸ் பேசுகிறேன். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸராக நான் பணியாற்றி வருகிறேன். இன்னைக்கு ஆயுர்வேதா சிகிச்சை பிரிவில் நான் மருத்துவராக இங்கே பணியாற்றிட்டு இருக்கிறேன். நிறைய நோயாளிகள் இங்கே வந்து பயன்பட்டு இருக்கிறாங்க. சிறப்பாக நம்ம சிகிச்சையெல்லாம் செஞ்சுட்டு அழைச்சிட்டு இருக்கிறோம். கழுத்து வலி, முதுகு வலி, கை கால் வலி, உடல் பலகீனம், நரம்பு தளர்ச்சி, இப்படிப்பட்ட தன்மைகளுக்கெல்லாம் நம்ம மருந்துகள் மூலமாக, மூலிகைகள், ஆயுர்வேத மருந்துகள் மூலமாக நிரந்தரமான தீர்வு கொடுத்துட்டு இருக்கிறோம். மக்களுக்கு நல்ல சேவையை வழங்கிட்டு இருக்கிறோம். இதை பொதுமக்கள் எல்லாரும் என்ன செஞ்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. அதிக நாட்கள் அதிக நாட்கள் பலகீனம் இருக்கலாம், சர்க்கரை நோய் இருக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய்க்குலாம் நல்ல மெடிசன்ஸ்லாம் இங்கே மூலிகை மருந்துகள்லாம் என்ன செய்யுது, கிடைக்குது. நீங்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை, அதே மாதிரி ரத்த ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாகிற ப்ராப்ளம்ஸ், இது எல்லாத்துக்குமே மெடிசின்ஸ் வந்து நம்மகிட்ட நல்ல மருந்துகள் இருக்குது. நிறைய நோயாளிகள் வந்து இதை வந்து சுகமாகி போயிருக்காங்க. சிறப்பான சிகிச்சை நாங்கள் என்ன செஞ்சுட்டு அழைச்சிட்டு இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, நெடுங்காலமாக உள்ள நோய்கள், உடல் பருமன் நோய், ஒபிசிட்டி ஆகட்டும், அது மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும், கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிற தன்மைகள், ப்ரெஷர் போன்ற தன்மைகள் எல்லாம் நல்ல மருந்துகள்லாம் எங்ககிட்ட என்ன செய்து இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமான சுகம் ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் இனிய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.